ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் சேலரியில் வாழ்கிறீங்க, யூடியூப் சேலரியில் வாழ்கிறீங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக இந்த வீடியோ. அதுவும் இல்லாமல் யூடியூப் சேலரியாக இருந்தாலுமே அது வந்து சொல்கிறவங்களோட காசு கிடையாது. அது எங்கேயோ இருந்து யாரோ அனுப்பிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு இவங்க அடிச்சுக்கிறாங்க. அது ஏன்னு எனக்கு தெரில. மொத்தத்தில் வந்து ஒருத்தர் நல்லா இருந்தால் முன்னேறினா பிடிக்காது அப்படிங்கிறத நம்ம உலகத்துலேயே அதுதான், எல்லோரோட வாழ்க்கையிலையும் நடக்கிறதே அதுதான். கொஞ்சம் நம்ம மேலே போயிட்டோம்னா எப்படா கீழே வருவாங்க, எப்படா கீழே தட்டலாம் அப்படின்னு நினைக்கிற உலகம்தான் இது. அது எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும், நீங்களும் வாழ்க்கையில் அனுபவப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்காக நான் சொல்லிக்கிறேன், யூடியூப் சேலரியே நம்பி நாங்கள் என்னவோ வந்து அப்படியே எப்படி சொல்கிறது, எங்கள் பரம்பரை, எங்கள் குழந்தைங்க, நான், எங்கள் அம்மா எல்லோருமே வந்து குடும்பமே என்னமோ யூடியூப் சேலரி மட்டுமே நம்பி அதில் மட்டும் கோடிக்கணக்கில் வந்து நாங்கள் உட்காந்து மெதப்பில் சாப்பிட்டுருக்கிற மாதிரி பேசுகிறீங்க. இப்போ கொஞ்சம் பேக் கேமரா போட்டு காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா வெயில் எவ்வளோ வெயில்னு பார்த்தீங்களா, கண்ணே திறக்க முடியல, அந்த அளவுக்கு வெயில் வருது. பார்த்துக்கோங்க. ஆட்டுக்கு வந்து தண்ணி அங்கேருந்து கொண்டு வந்து நாங்கள் வச்சுருக்குறோம். இப்போ வந்து அதை தண்ணி காட்டிகிட்ருக்க ஆட்டுக்கு. எனக்கு எவ்வளோ வெயில்னு பார்த்தீங்களா. இங்கே ஒரு ஆடு கட்டி வச்சுருக்கிறேன். நாங்கள் அவ்வளோ சேல்ரி வந்தால் நான் எதுக்கு இந்த வேகாத வெயிலில் இந்த மொட்டை காட்டில் வந்து கஷ்டப்படணும் சொல்லுங்க பார்க்கலாம். சேலரின்னு ஒன்று வரும், வராமலாம் போகாது. அது நம்ம போடுற எஃபெக்ட்டுக்கு ஏதோ கொஞ்சம் வரும், அவ்வளோதான். மற்றபடி அதுலேயே நம்ம அப்படியே ஃபேமிலி ஃபுல்லாக ரன் பண்ணலாம், காரு பங்களான்னு வாங்கி அப்படியே சூப்பராக செட்டில் ஆகலாம், அப்படியே உட்காந்து சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த அளவுக்கெல்லாம் இல்லை. அப்படியே இருந்தாலும் அதை வந்து நீங்கள் நினச்சி கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா உங்கள் பணமோ அது உங்கள் அப்பா வீட்டு பணமோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எங்களுக்கு எங்கேயோ இருந்து ஏடு வர்ற அந்த போடுற வீடியோவில் வர்ற ஏடுக்கு அந்த ஏடோட சொந்தக்காரங்க வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து போட்டு விட்றாங்க. அப்படி தான் இப்போ ஒரு பேபி சோப் ஆடு வருது அப்படின்னா நம்ம வீடியோவில் அந்த அந்த நிறுவனத்துலேருந்து நம்மளுக்கு வரும் இவ்வளோ ஆடு வியூஸ் போயிருக்கு அப்படின்னா இவ்வளோன்னு ஒரு ஏடுக்கு இவ்வளோன்னு அவங்க பார்த்து அனுப்புறது தான் வந்து இந்த மணி. ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் அடிச்சுக்கிறதுக்கெல்லாம் இதில் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வருத்தமும் பட தேவையில்லை, நம்ம பணம் போகுதே. இதெல்லாம் வந்து நிறையா எப்படி சொல்கிறது, வரிங்கிற பேரில் கொள்ளையடிக்கிறாங்க பாருங்கள். அந்த மாதிரி ஆளுங்கக்கிட்டலாம் போய் கேட்க மாட்டீங்க. கொள்ளையடித்து பரம்பரை பரம்பரையாக உட்காந்து சாப்பிட்றாங்க பாருங்க, அங்கெல்லாம் போய் கேட்க மாட்டீங்க. வரி கட்டுவீங்க, லஞ்சம் கேட்டால் லஞ்சம் கொடுப்பீங்க, எங்கெங்கே கேட்குறாங்களோ அங்கெல்லாம் கை நீட்டி தாராளமாக கொடுத்துட்டு கூச்சமே இல்லாமல் வருவீங்க. லஞ்சம் அப்படின்னு தெரிஞ்சே கொடுப்பீங்க, ஏன்னா நமக்கு ஒரு காரியம் ஆகணும்னு கொடுப்பீங்க. அவங்களெல்லாம் போய் தட்டி கேட்குறக்கு வந்து நம்மளுக்கு வக்கு இல்லை, சரிங்களா? அதனால் வந்து நாங்கள் ஏதோ வீடியோ போட்டு இந்த எப்படி படத்தில் படத்தில் வந்து நடித்து சம்பளம் வாங்கி கோடீஸ்வரர் ஆகுறாங்க. அவங்களெல்லாம் மதித்து தேட்டர் தேட்டராக ஓடி படம் பார்ப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க, அவங்களெல்லாம் மதிப்பீங்க, அவங்கள பார்த்தா போய் ஃபோட்டோ எடுப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. நாம் ஏதோ வீட்டில் உட்காந்து வீடியோ போட்டிருந்தோம்னா கேவலமாக கீழ்த்தரமாக பேசுகிறது, வீடியோ போட்டு சம்பாதிக்கிற, போய் உழைச்சி சாப்பிடு உழைச்சி சாப்பிடு அப்படிங்கிறது. அந்த மாதிரி போய் அவங்களெல்லாம் சொல்லுங்கள் பார்க்கலாம். உழைச்சி சாப்பிடு, எதுக்கு நாடகத்தில் நடித்து இப்படி மேக்கப் போட்டு வந்து நடிச்சுட்டு ஏசி ரூமில் இருந்துட்டு சம்பாதிக்கிற அப்படின்னு போய் கேளுங்க பார்க்கலாம். எல்லாம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா பொறாமை, அத்தனையும் பொறாமை. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கமெண்டை போட்டவங்க மேலே கோபமெல்லாம் இல்லை, சிரிப்பு தான் வருது. ஒருத்தரை பார்த்து இவ்வளோ பொறாமை, இவ்வளோ ஒரு வயித்தெரிச்சல் எதுக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. முடிஞ்சால் நம்மளும் வந்து அதை ட்ரை பண்ணி பார்க்கணும். யூடியூப் ஆரம்பித்து எப்படி சம்பாதிக்கிறது என்ன ஏதுன்னு பார்த்து நீங்களும் சம்பாதிக்கலாம். அப்படி இல்லையா நம்ம விருப்பம் இருந்தால் பார்க்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். ஆனால் இவ்வளோ வயித்தெரிச்சல் ஒருத்தருக்கு வந்து ஆகாது. இவ்வளோ வயிறு எரிஞ்சு உழைச்சி சாப்பிடு உழைச்சி சாப்பிடு, யூடியூப்பை பேன் பண்ணிட்டாங்கன்னா பிச்சை தான் எடுக்கணும், யூடியூப்பை பேன் பண்ணிட்டா பிச்சை தான் எடுக்கணும் அப்படிங்கிறீங்க. இப்போ எனக்கு வயசு 29 ஆச்சு. இந்த 29 வருஷமாவா எங்கள் ஃபேமிலி யூடியூப் போட்டு நாங்கள் சாப்பிட்றோம், நல்லா இருக்கிறோம், நீட்டாக இருக்கிறோம், போகிறோம் வர்றோம், எங்களுக்கு தேவையான வீடு எல்லாமே இருக்குது. அப்போ அதெல்லாம் என்ன நாங்கள் பிச்சை எடுத்து சம்பாரிச்சோன்னு சொல்ல வரீங்களா? எப்படி இப்படி பேசுகிறீங்கன்னு எனக்கு தெரியல. வாய் கூசாமல் பேசுகிறீங்க. யூடியூப்பை விட்டுட்டா வேறு தொழிலே இல்லை அப்படின்னு நினச்சிட்டிங்களா? இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம், வீட்டில் இருக்கோம் அப்படின்னா சரி நம்மளும் யூடியூப்பில் வீடியோ போடலான்னா அதையும் சில மக்கள் விரும்பி பார்க்குறாங்க, நம்மளை பிடிச்சவங்க பார்க்குறாங்கன்னா அதில் நம்மளுக்கு மணி வருதுன்னா நம்ம சந்தோஷமாக எடுத்துக்கிட்டு தான் செய்வோம். இப்போ உங்களுக்கே வந்து நீங்கள் வீடியோ போட்டு மணி வந்தால் வேண்டான்னு சொல்லிடுவீங்களா? இல்லை அதோட ஓகே ஒரு மாதம் வந்துருச்சு இனி அவ்வளோதான் யூடியூப் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவீங்களா? இன்னும் ஆர்வமாக இன்னும் போடலான்னு தான் நினைப்பீங்க. அந்த மாதிரி தான் நாங்களும் நம்ம வாழ்வாதாரத்துக்கு தேவையானது, நம்ம குழந்தைங்களுக்கு தேவையானது எத்தனை வேலைகளாக இருந்தாலும் செய்வோம். இப்போ எங்கள் அம்மாவே பார்த்தீங்கன்னா டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்களே சத்துணவு, நிறைய பேர் கமெண்டில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. சத்துணவு டீச்சராக இருக்காங்க சரிங்களாங்க, பேபி ஸ்கூலில். அவங்க அந்த வேலையும் பார்த்துட்டு ஆடு மாடு மேய்க்கணும்னு அவங்களுக்கு அவசியம் இல்லை. அவங்களுக்கு அவங்க செலவுக்கு போதுமான அளவு அதுலேயே வருமானம் வருது. இருந்தாலும் ஏன் அடிஷ்னலாக ஆடு மாடு மேய்ச்சி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. எங்களுக்கு சொந்தமாக நிலங்கூட இல்லை, காடு தோட்டம் இருந்தால் கூட ஈஸியாக நம்ம வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது எதுவுமே இல்லைனாலும் எங்கள் அம்மா ஏன் கஷ்டப்பட்டு அங்கங்கே போய் தீன் கொண்டு வர்றது, இந்த மாதிரி வெயில் மழைன்னு பார்க்காம ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே மேய்க்கிறதுக்கு போவாங்க. ஒரு நிமிஷம் கூட உட்கார மாட்டாங்க, கஷ்டப்படுறாங்க. காலையில் எழுந்திரிச்சிலேருந்து ஆடு மாட்டுகளுக்காகவே வேலை செஞ்சுட்டு ஸ்கூலுக்கு சாப்பிடாம கூட கிளம்பி போவாங்க. அதெல்லாம் எதுக்கு நாங்கள் பண்ணுறோம்? யூடியூப்லேயே எங்களுக்கு வருது கோடிக்கணக்கில், எனக்கு வருது, எங்கள் அண்ணனுக்கு வருது, நாங்கள் நிறைய சேனல் வச்சு ரன் பண்ணுறோம், வருது. ஆனால் ஏன் எங்கள் அம்மா இவ்வளோ கஷ்டப்படுறாங்க என்னன்னு சொல்லுங்கள். நீங்கள் வந்து ஒருத்தர் பேசணும், குறை சொல்லணும் அப்படிங்கிறக்காக ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது, சரிங்களா? எனக்கு நீங்கள் சொல்ல சொல்ல இன்னும் நம்ம வீடியோஸ் நிறைய போட்டு நிறையா மணி ஏர்ன் பண்ணி மற்றவங்களாட்ட நம்மளும் காரு பங்களான்னு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் தான் வருமே தவிர, சே இப்படி பேசிட்டானே இப்படி சொல்லிட்டானே அவன் காசில் திங்கிறேன்னு சொல்லிட்டானே நாங்கள் பார்க்கறனால தான் உனக்கு காசு வருது இல்லைன்னா பிச்சை எடுப்புன்னு சொல்லிட்டானே, அதனால் நம்ம வந்து யூடியூப் க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வேறு ஏதாவது கம்பெனிக்கு போய் நாய் படாத பாடுபட்டு ஒரு 4000 மாதம் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நம்ம வீட்டையும் கவனிக்க முடியாமல் அங்கேயும் போய் டயர்டாக வந்து வீட்லேயும் சில பல பிரச்சனைகள் வரும். குழந்தைங்கள சரியாக கவனிக்க முடியாது, அதனாலேயே வீட்டுக்குள்ளேயும் குடும்பத்துலேயும் பிரச்சனை வரும். டைமிங்கும் பார்த்திங்கன்னா காலையில் நேரமாக போகணும், நைட்டு வர மாதிரி இருக்கும். எவ்வளோ சீரழியணும், அந்த சீரழிவெல்லாம் நம்ம ஏற்றுக்கலாம். எவனோ ஒருத்தன் கமெண்ட் பண்ணிட்டான் அப்படிங்கிறக்காகலாம் நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். இன்னுமே கோடீஸ்வரியாகவே ஆனாலும் யூடியூப்பில் நான் வீடியோ போட்டிருப்பேன். எனக்கு பிடிச்சிருக்குது நான் போடுவேன். எனக்கு அது 5 ரூபா வந்தாலும் சரி, 10 ரூபா வந்தாலும் சரி, இல்லை கோடி ரூபா வந்தாலும் நான் போட்டுட்டு தான் இருப்பேன். அதே மாதிரி இந்த மாதிரி ஆடு மாடு வளர்த்துறது இந்த மாதிரி வேலைகளும் நாங்கள் செய்வோம். அதுக்காக இதில் வருதுல்ல அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் விற்றுட்டு நம்ம ஜாலியாக உட்காந்துக்கலாம் மகாராணி மாதிரி அப்படின்னு நாங்கள் நினைக்க மாட்டோம். ஏன்னா நாங்கள் உழைக்கவும் செய்வோம், புத்தியை பயன்படுத்தியும் சம்பாதிப்போம். எல்லாமே திறமை எங்களுக்கு இருக்குது, அதனால் நாங்கள் செய்கிறோம். உன்னால் முடிஞ்சால் நீயும் சம்பாதி, அப்படி இல்லைன்னா விட்டுரு. இது வந்து நான் இந்த வீடியோ யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி யூடியூப்பில் சம்பாதிக்கிறீங்க, வேலைக்கு போங்க, உழைச்சி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிற சில உறவுகளுக்காகத்தான் இது. உறவுகள் அப்படிங்கிற வார்த்தை எதுக்கு நான் சொன்னேன்னா, அவங்களும் நம்ம வீடியோ பார்த்துட்டு தானே கமெண்ட் பண்ணுறாங்க, அவங்க பார்க்குறதுனாலையும் ஒரு பெனிஃபிட் இருக்குதுல்ல, அது ஒரே காரணத்துக்காக தான் சொன்னேன். மற்றபடி எனக்கு நிறையா உள்ளங்கள் நல்லுள்ளங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, அனைவருக்குமே ரொம்ப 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 நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சப்போர்ட்டு நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால தான் இந்த அளவுக்கு போல்டாக பேசுகிறோம், இந்த அளவுக்கு வீடியோஸ் போடுறோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் இந்த குளத்தில் அத்திக்கடவு தண்ணின்னு சொல்லி விட்டுருக்காங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்காமா. சுற்றி இருக்கிற தோட்டங்களெல்லாம் தண்ணி வற்றாமல் இருக்கிறதுக்காக ஆற்று தண்ணி, சுத்தமான ஆற்று தண்ணி தொட்டி மாதிரி கட்டி அதில் வந்து விட்டுருக்குறாங்க. அது குளம் குட்டையெல்லாம் நம்பிட்டு வருது. இப்போ வந்து மழை தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறம் இப்போ அந்த தண்ணி விட்டாங்க, நல்லா நம்பிடுச்சு. சுற்றியும் தோட்டங்கள் இருக்குது, அதுக்கு வந்து தண்ணி வற்றாமல் இருக்குமாமா. அந்த மாதிரி ஒரு திட்டம் கொண்டு வந்து அத்திக்கடவு தண்ணின்னு சொல்லி விட்டுருக்காங்க. அது அப்படியே ஒரு நாளைக்கு நான் வீடியோ எடுத்து போடுற அப்படியே ஆற்றுல தண்ணி அழகாக ஃபால்ஸில் வர மாதிரி சூப்பராக வருது, அப்படியே ப்யூராக வருது. அதில் மீன் குட்டியெல்லாம் கூட நிறைய வருது, நிறைய பேர் வந்து பிடிக்கிறாங்க. அந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் உங்கள் குளம் குட்டைகள் அந்த மாதிரி விட்டுருக்காங்களா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த திட்டம் எங்கெங்கே இருக்குன்னு தெரில, உங்கள் ஊரில் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஆட்டுக்கெல்லாம் தண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் வீட்டுக்கு கிளம்புற வெயில் ஓவராக இருக்குது, அதனால தான் இந்த போர்வை மாதிரி ஒரு துண்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஓகே, சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து நிறைய பேர் பேட் கமெண்ட் இக்னோர் பண்ணுங்கக்கா, அதெல்லாம் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. கண்டிப்பாக நான் நினைக்கவே மாட்டேன். அப்போதைக்கு பேசுறதோடு சரி, அப்புறம் நான் நினைக்கவே மாட்டேன். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு அப்லோட் பண்ணுறதோடு சரி, நான் மறந்துடுவேன். ஏன்னா நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். நமக்கு விருப்பமானது என்ன செய்யணுங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் நம்ம யாரையும் கேட்கவும் தேவையில்லை, யார் சொல்கிறத கேட்டும் வருத்தப்படவும் தேவையில்லை. ஓகே, நீங்களும் அந்த மாதிரி போல்டாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எது விருப்பம் இருக்கோ அதை நீங்களும் தைரியமாக செய்யுங்க. அவங்க அதை சொல்லுவாங்க இதை சொல்லுவாங்க, நீங்கள் வந்து அதை மூடி போட வேண்டாம். ஏன்னா உங்கள் திறமையை நீங்கள் வெளிக்காட்டினா மட்டும்தான் நீங்கள் முன்னேற முடியும். சே, நமக்குள்ளேயும் இவ்வளோ திறமை இருக்கா, நம்மளும் இவ்வளோ சம்பாதிக்கலாமா, நம்மளும் இப்படி முன்னேறலாமா, 4 பேர் வந்து புகழ்கிற மாதிரி நம்மளும் நடந்துக்கலாமா அப்படிங்கிறது உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அதனால் உங்களுக்கு எந்த ஃபீல்டாக இருந்தாலும் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாமல், அடுத்தவங்களை ஏமாற்றாமல், அடுத்தவங்களை கேவலப்படுத்தாமல் இருந்தால் போதும். நீங்கள் என்ன ஃபீல்டாக இருந்தாலும் இறங்கி தைரியமாக செய்யுங்க. நீங்களும் வந்து வாழ்க்கையில் முன்னேறி வருவீங்க. ஓகேங்களா? அதனால் நிறைய பேர் வந்து அடுத்தவங்க சொல்லுவாங்க சொல்லுவாங்கன்னு கூச்சப்பட்டு கூச்சப்பட்டு முடங்கி கிடக்குறாங்க. அவங்களுக்காக சொல்கிறேன், தைரியமாக எதாக இருந்தாலும் போல்டாக செய்யுங்க. ஓகேங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாமா? பாய் ஃப்ரெண்ட்ஸ். அத்திக்கடவு தண்ணின்னு சொன்னேன்ல, அது இங்கே வருங்க, இந்த தொட்டி தான். சவுண்டு எப்படி கேட்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஃபால்ஸில் சவுண்டு கேட்கணும் அது மாதிரி கேட்குது தண்ணி சவுண்டு. ஏன்னா இங்கே அமைதியாக இருக்கிறனால அப்படியே சூப்பராக சவுண்டு கேட்குது. நான் பக்கமாக போனேன்னா ஒரு நாள் வீடியோ எடுத்து போகிறேங்க பாருங்க, ரொம்ப தொலைவில் இருக்கிறேன். இங்கேயே சவுண்டு இந்த அளவுக்கு கேட்குது பாருங்கள். வெயில் எவ்வளோ அதிகமாகிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். குட்டிங்கெல்லாம் போய் பாறை மேலே படுத்துருச்சு. இந்த மாதிரி வெயிலில் வந்து வந்து தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நான் ரொம்ப கருப்பாயிட்டேன். ஏன்னா காலேஜ் படிக்கும்போது ஓரளவுக்கு கலராக இருந்தேன். ரொம்ப கலராக இருந்தேனாலும் நான் கொஞ்சம் நல்லா இருந்தேன். இப்போ இந்த வெயிலில் அலைஞ்சு அலைஞ்சு கரெக்டாக 11 மணி 12 மணி வெயில் உச்சி வெயிலில் வரேன்னா, அது ரொம்ப தூரம் நடந்து போயிட்டு நடந்து வரேன்னா தலைக்கு துண்டும் போட மாட்டேன். ரொம்ப அண்டங்கா கையாட்டம் ஆகிட்டேன். கலர் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்தாலும் இருந்த கலர் போயிடுச்சே அப்படிங்கிறத வருத்தமாக இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வெயில் மங்கிருச்சு, நான் கிளம்புறேன். பாய்.